தடைப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்க இப்ப செய்யக்கூடிய ஒரு நேரம். கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க உங்களுக்கு. இது நாள் வரைக்கும் இந்த நாள் இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியெல்லாம் நீங்க லைஃப்ல எதிர்பார்த்திருக்க முடியாது. உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. திருமண வாழ்க்கைன்றது இந்த தனுசு ராசி அன்பர்கள் இப்ப நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் மாதிரி தெரியுது. அந்த அளவிற்கு அந்த வாழ்க்கையாகப்பட்டது இவர்களுக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து விட்டாங்க. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில தனுசு ராசி அன்பர்களுக்கு அங்காரகன் ஆட்சி பெறக்கூடிய அந்த நாற்பத்தைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அதே சமயத்துல நீங்க என்ன தெய்வ வழிபாடு பண்ணணுன்றதை நம்ம இந்த பதிவுல கடைசி சொல்லியிருப்போம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் மிக எளிய முறையில் பரிகாரமா சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க பார்க்கின்ற ஒவ்வொரு பதிவிலும் உங்களுக்கு பிடித்ததாக இருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பூஸ்டா இருக்கும். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு தகவல்களும் மக்களுக்கு நல்லா போய் சேருது, இதனால அவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிறாங்க, ஒரு மாற்றத்தை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு ஒரு பூஸ்டா இருக்கும். அதனால நீங்க மறக்காம லைக்ஸ் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய்ன்ற அங்காரகன் மேஷ ராசியிலிருந்து, அதாவது மேஷ ராசிக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது அவருடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடமான ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். முக்கியமான ஒரு இடம்ங்க இந்த ஒரு நாற்பத்தைந்து நாள் பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களே, நீங்க மறக்காம உங்களுடைய சில தடைப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்க இப்ப செய்யக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த செவ்வாய் வரும்போது மிக அதீதமான ஒரு விரைவாக சில தடைப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த மேஷ ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார் அந்த செவ்வாய் பகவான். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுலலாம் நிறைய ஒரு வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குது. அதே சமயத்துல இது நாள் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த காலகட்டத்துல நீங்க செய்யுங்க. செய்யும் போது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லாபம் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்குது. கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல இருந்த கடன் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு பாதி அளவு குறைஞ்ச மாதிரி இருக்கு. இன்னும் உங்களுக்கு சில பேர் ஜாதகம்லாம் பார்த்துருக்குறீங்க, எங்களுக்கு இவ்வளோ கடன் இருக்கு ஆனா அது எப்போ குறையும் தெரியல அப்படின்னு கேட்கும்போது உங்களுடைய தசாபுத்திப்படி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவுல உங்களுக்கு முடிஞ்சிரும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு நம்ம ஆலோசனை வழங்கியிருக்கிறோம். அதனுடைய பாதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கடனும் தீரக்கூடிய நேரம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வரும்போது அந்த ஆறாம், அதாவது ருணரோக சத்ருஸ்தானாதிபதிக்கு பனிரெண்டாம் இடம் இந்த ஐந்தாம் இடம். அப்படி இருக்கும்போது கடன்கள் எல்லாமே குறைவதற்கு ஒரு சிறந்த ஒரு காரணமாக இருக்க போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுறது ஒரு சிறப்பு வாய்ந்த பெயர்ச்சியா இருக்கும். ஏன்னா இந்த குரோதி வருடத்தின் அரசனாக கூடியவர் அந்த செவ்வாய், அவரே ஆட்சிக்கு வரப்போறாரு. அந்த செவ்வாய் ஆட்சிக்கு வரும்போது, அரசனே ஆட்சிக்கு வரும்போது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய ஒரு வளர்ச்சிகளை காண போறீங்க. இது நாள் வரைக்கும் இந்த நாள் இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியெல்லாம் நீங்க லைஃப்ல எதிர்பார்த்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. அதுவும் அதே சமயத்துல அந்த காலேஜ் முடிச்சு இப்பதான் வேலைக்கு வரோம், நாங்க ஒரு புதுசா நாங்க ஒரு வேலை செய்யற இடத்திற்கு வரோம், இது நாள் வரைக்கும் ஒரு கல்லூரி அனுபவமே இருந்த ஒரு இளைஞர்களுக்கு பாத்தீங்கன்னா புது அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா முதல் சம்பளமே பாத்தீங்கன்னா நிறைய கிடைப்பதற்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மாதத்துல ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. இதற்காக தானே இவ்வளோ நாள் இந்த தனுசு ராசி பெற்றோர்கள் காத்துட்டு இருந்தீங்க. எப்போ நான் என் பையன் வெளியில வந்து சம்பாதிக்க போறான், எப்போ எங்க என் பொண்ணு வெளியில வந்து சம்பாதிக்க போறா அப்படின்னு நீங்க எது நாள் வரைக்கும் இதற்காக தான் காத்துட்டு இருந்தீங்க. அது இன்னைக்கு நிஜமாக கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஜூன் மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் பீக்கா இருக்கும். வேலை யார் விட்டாலும் சரி உடனே உடனே கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. அதனால தைரியமா இருங்க தனுசு ராசி அன்பர்களே. உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ ஒரு பெரிய கஷ்டங்களை தாங்கிட்டீங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, இப்படி நிறைய ஒரு விஷயங்களை கடந்த ஒரு நாற்பது வருடத்திற்கு மேலாக உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியே இல்லைங்க.
எந்த நேரம் பிறந்தீங்களோ தெரியல, அந்த அளவிற்கு வாழ்க்கையில ஒரு ஏமாற்றத்தை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இருக்க போகுது. ஒரு ஐம்பது வயசு இருக்கிறீங்களா தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு கண்டிப்பான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இந்த நாற்பத்தைந்து நாட்கள். அதே சமயத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல ஒரு மூன்று வருடமா பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுடைய திருமண சதவீதமே பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இத்தனை நாள் வரைக்கும் அந்த தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப பயந்து பயந்து நம்ம திருமண உறவுல போகிறதுக்கு அதிகமா நம்ம ஒரு பெரிய கமிட்மெண்டா ஆயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அது ஒரு திருமண வாழ்க்கைன்றது இந்த தனுசு ராசி அன்பர்கள் இப்ப நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் மாதிரி தெரியுது. அந்த அளவிற்கு அந்த வாழ்க்கையாகப்பட்டது இவர்களுக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து விட்டாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். நீங்க அது எல்லாத்தையுமே ஒரு புறம் ஒதுக்கி வைத்து திருமண வாழ்க்கையில ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சி இரட்டிப்பு வளர்ச்சியா இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து திருமணம் செய்வதற்கு எதற்காக தயங்குறீங்க, எனக்கே ஒரு வருமானம் இல்லை, அந்த வருமானம் இல்லாம நான் எப்படி இன்னொருத்தரோட பார்ட்னரா இருந்து என்னால குடும்பத்தை நடத்த முடியும் அப்படின்னு தான் உங்களுடைய முதல் கேள்வியே. ஆனா வரக்கூடியவர்களால உங்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய ஜாதக அமைப்பின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கலாம் இல்லையா? அதற்கு இந்த நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த உறுதுணையாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க திருமணத்துல மிகுந்த ஒரு முனைப்போடு இருந்தீங்கன்னா, முயற்சியோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையும். அதே சமயத்துல பூர்வீக சொத்துக்கள் அடைவதற்கு, இது நாள் வரைக்கும் பூர்வீக சொத்துனாலே அதை மறந்து போயிட்டீங்க. அம்மா அப்பா வாழ்ந்த வீடு எல்லாருமே மறந்து போயாச்சு. தனுசு ராசி அன்பர்கள் தனக்குன்னு ஒரு பூர்வீக சொத்து இருந்தது, அங்க அம்மா அப்பா வாழ்ந்தாங்க, நாங்களும் இருந்தோம். ஆனா இன்னைக்கு அந்த வீடை பராமரிப்பதற்கு யாரும் இல்லை. அங்க வந்து அம்மா அப்பா இருந்து ஒரு புரோ பிரயோஜனம் இல்லாம இருக்குது, அவங்கள கூட பாத்துக்கிறதுக்கு எங்களால முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். அதாவது பூர்வீக சொத்து வருதுனாலே எல்லாருமே என்ன நினைக்கணும், அங்க உங்களுக்கு பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குன்னு அர்த்தம். எந்த அளவிற்கு உங்களுக்கு பூர்வீக சொத்து வருதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பெரியோர்களுடைய ஆசீர்வாதமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெற்றிருக்கு அர்த்தம். இதனால நிறைய வளர்ச்சி அடைந்தவங்களும் உண்டு. பூர்வீக சொத்துனால பூர்வீக சொத்துனால நிறை நிறைய பேர் அழிஞ்சவங்களும் உண்டு. ஏன் அவ அவ்வளவுக்கு அழியிறாங்க? முன்னோர்கள் நம்மளுக்கு சாபம் தான் கொடுக்குறாங்களா, இல்ல பெரிய அளவுல வளர்ச்சி அடைய வைக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் போது சில கர்மாக்கள் அந்த பூர்வீக சொத்துல இருக்கும். அதனால சில பேர் வந்து அந்த பூர்வீக சொத்து வாங்கின நேரத்துல இருந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கலாம். அதுக்கெல்லாம் சில பரிகார ஹோமங்களை பண்ணிக்கிட்டீங்கன்னாலே போதும், மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அப்படி செய்யணும், பரிகாரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க தனுசு ராசி அன்பர்களே. வெளிநாடு வாழ்ற இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல எட்டாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த வெளிநாட்டுல நீங்க இருக்கக்கூடிய வேலையில ஒரு உயர் பதவி கிடைக்க போகுது. அதே சமயத்துல வித் இன்கிரிமெண்டோட வித் வருவாயோட உங்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது தனுசு ராசி அன்பர்களுக்கு. தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க வெளிநாட்டுல அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில்ல நிறைய வளர்ச்சி இருக்கு. அதே சமயத்துல கொஞ்சம் பண விரயம் அதிகமா இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தையும் அந்த தனுசு ராசிய தனுசு ராசி அன்பர்கள் பன்னிரெண்டாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பாக்குறதுனால வெளிநாட்டுல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பண விரயம் அதிகமாக இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் அப்படி இப்படிமா மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு நாற்பது நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி காத்துட்டு இருக்குது தனுசு ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்திப்படி பலன்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கணும், தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.